வங்கிக்கடன் பலரும் வாங்குகிறோம். அந்த வங்கி கடனில் ஏதாவது பிரச்சனை வருது, அதுவும் வங்கிகள் சைடில் வந்து பிரச்சனை வர்றப்ப அதை நம்ம எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்காகத்தான் அந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக பாருங்கள். எப்பயுமே நம்ம வந்து பொதுத்துறை வங்கிகள், அதுக்கடுத்ததாக தனியார் வங்கிகள் அல்லது தனியார் நிதி நிறுவனங்கள், நம்மளோட சூழலை பொறுத்து இந்த மூணில் ஏதாவது ஒன்றில் வந்து நம்ம வங்கி கடன் வாங்குறோம். இந்த மூணுமே வந்து ஆர்பிஐ கீழே வருது. அதனால் நம்ம நம்பிக்கையாக கடன் வாங்கலாம். ஏன்னா ஆர்பிஐயோட பாதுகாப்பு இருக்குது. அப்படி நம்ம வாங்கும்போது அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நம்ம இஎம்ஐ செலுத்தியிருப்போம், ஆனால் செலுத்தலைன்னு சொல்லியிருப்பாங்க, அல்லது ஏதாவது தேவையில்லாத ஃபைன் போட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கலாம். அப்படி வந்துச்சுன்னா நம்ம முதல்ல அவங்களோட ஃபோனில் அவங்களோட கஸ்டமர் கேருக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த விஷயத்தை சொல்லலாம். அதுக்கு ரெஸ்பான்ஸ் வரலைன்னா டக்குன்னு அடுத்தபடியாக அவங்களுக்கு மெயில் அனுப்பலாம். மெயில் அனுப்புகிறப்ப நம்மளோட ஸ்டேட்மெண்ட் ஏதாவது இருக்குன்னா அது எல்லாத்தையும் வந்து டீட்டெயில் எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து மெயில் அனுப்பணும். மெயில் அனுப்புறதுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா உடனே ஒரு ரிமைண்டர் மெயில் ஒன்று போடுங்க. அதுக்கப்புறமா ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து நேரடியாக வங்கிக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வங்கிட்டே கேளுங்க. வங்கியில் கேட்குறப்ப நம்ம அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கிறத நம்ம ரெக்கார்ட் பண்ணியே வந்து நம்ம வச்சுக்கலாம். அவங்கள்ட்ட சொல்லியே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நேரம் வந்து அடுத்த கட்டமாக வந்துட்டு ஒம்புட்ஸ்மெண்ட்டை வந்துட்டு நீங்கள் இதை வந்து ஒம்புட்ஸ்மன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது, அவங்கள்ட்ட போய் நீங்கள் புகார் கொடுக்கலாம். அப்படி புகார் கொடுக்குறப்ப நீங்கள் இந்த மெயில் அனுப்பணும், இந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே கொடுக்குறப்ப வந்துட்டு அவங்க கண்டிப்பாக வந்து அது தீர்வு கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் அந்த ஒம்புட்ஸ்மன்கிற அந்த அமைப்பு இருக்குது. அவங்கள்ட்ட உங்களுக்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு வழக்கறிஞர் நாடலாம். வழக்கறிஞர் நாடி இது சார்ந்து வந்து நீங்கள் வந்து அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கலெக்ஷன் சென்டர்னு வச்சுட்டு நம்மகிட்ட வந்து வசூல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த கலெக்ஷன் சென்டர்னு அது ஒரு தேர்ட் பார்ட்டியை வச்சு வசூல் பண்ணுறது, அவங்கள வச்சு மிரட்டுறது அப்படிங்கிறதே வந்து தப்புன்ட்டு இப்போ சட்டம்லாம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது அவங்க பண்ணுறாங்க, அதை வச்சு நம்மளை டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்துட்டு சட்ட ரீதியாக அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ரிலீஃப் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு தவறு நடக்குது, அந்த தவறு வந்துட்டு நீங்கள் அதுக்கு பொறுப்பு இல்லை, அவங்க சைடு தான் பொறுப்பு அப்படிங்கிறப்ப தைரியமாக இருங்க. அதுக்கான என்னென்ன ஆதாரங்கள் இருக்கோ அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். மெயில் வந்து அந்த ரெக்கார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த முறை நான் சொல்கிற மாதிரி இந்த ஒம்புட்ஸ்மேன் அவங்ககிட்ட வந்து ஃபைல் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெமடி கிடைக்கும். அதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சட்ட ரீதியாக அணுகலாம். ஏன்னா இதுதான் வந்துட்டு முறைப்படியான ஒரு சட்ட ரீதியானது. இதில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். தைரியமாக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள்.